இல்லைண்ணே, இவங்க வந்துட்டு இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணலை. என்ன பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ இலவச, முதல் கேள்வி வந்து இலவச பஸ் விட்டுருக்காங்கன்னு நீங்கள். இந்த இலவச பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் பயணிக்கிற பேருந்தே வந்து ஓட்ட உடசலாக இருக்குங்க. அவங்க எங்கே நிற்கிறாங்க, எங்கே விழுவ போகிறாங்கன்னே தெரியல. நீங்கள் நிறையா வலையொலியில் காணொலியெலாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியாது ஒன்றுமே இல்லை. அந்த காணொலியில் லைவாக தெரியுது, ஒரு பெண் வந்து நிற்கிறாங்க, அது பக்கத்தில் ஒரு பெரிய பள்ளம் இருக்குது, பஸ் உள்ளேயே ஒரு பள்ளம் இருக்குது. அவங்க எங்கே இறங்குறாங்க, எப்படி இறங்குவாங்கன்றது நம்பிக்கையே இல்லாமல் வாழ்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் வந்து பயணிக்கும் போது சரியான இடத்துல வந்து பேருந்து நிறுத்தமே வந்து நிறுத்த மாட்றாங்க. அதுவே பெண்கள் வந்து ரொம்ப மன வேதனைக்கு உள்ளாகிறாங்க. பெண்கள் வந்து நான் பார்க்குறேன், இந்த நம்ம பவர் ஹவுஸ்லேயே சரி, பேருந்து இப்படி பயணிக்குது, பயணிக்கும் போது பெண்கள் நிற்கிறாங்க, நிற்கும் போது வந்து பெண்கள் கை போடுறாங்க, ஆனால் நிறுத்தவே மாட்றாங்க. ஏன்னா பேருந்துவே குறைவாக இருக்குது. அது எப்படி அவங்க வந்து பராமரிக்கிறாங்க, என்ன சூழ்நிலையில் அவங்க இது பண்ணுறாங்க, ஒன்றுமே புரியல. பேருந்தை பொறுத்த மட்டுக்கும் திமுக வந்து ஒரு தோல்வி தாங்க. அது வந்து இன்னைக்கு அந்த வாக்குறுதி சொல்லி வந்து வந்து அந்த ஓட்டை வந்து சேகரிக்கிறாங்களே தவிர்த்து, அதாவது படிப்பறிவு இல்லாதவங்க இருப்பாங்களே, இதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டோம், இதெல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு சிலர் பேர் வந்து இந்த நம்ம வலையொலியில் பார்ப்பாங்க. வலையொலியில் பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் பொய் அப்படின்றது தெரியும். ஸோ அந்த மாதிரி மக்கள் வந்து ஏமாற மாட்டாங்க. இவங்களோட வாக்கு வங்கியே வந்து படிப்பறிவு இல்லாத மக்களை வந்து எப்படி சேகரிக்கணுமோ அதை மட்டும்தான் சேகரிக்கிறாங்களே தவிர்த்து படித்தவர்களோட வாக்கு இவருக்கு கம்பல்சரி வராதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் ஆட்சி நடந்துட்டு இருக்குங்க. என்ன ரொம்ப கஷ்டம்ண்ணே. பொதுவாக நான் சொல்கிறேன், ஒவ்வொரு சென்னையிலேயே வந்து இப்போது வெள்ளம் வந்தது இல்லைங்களா? நாங்கள் வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நேராக சந்தித்து அவங்களுக்கு வந்து கொசுவத்தி சுருளும், ப்ளஸ் வந்து அவங்களுக்கு ஒரு தேவையான ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டும் அது அவங்களுக்கு வந்து பெரிய கிஃப்டாக தெரிஞ்சுதுங்க. மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருந்தது அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பயணித்து செல்றதுக்கு ஆளே கிடையாது. ஆளுங்கட்சிகள் வந்து அவங்கவுங்களுக்கு அந்த நிதியை வந்து அவங்களுக்குள்ள சொந்தமாக தான் உபயோகப்படுத்துகிறாங்களே தவிர்த்து மக்களுக்கு போய் சேரலைங்க. இன்னொன்று, அது மட்டும் இல்லாமல் பல கோடி ரூபா செலவழித்து வந்து நாங்கள் வந்து மழைநீர் வடிகால் வந்து அதுக்குரிய சீரமைச்சோன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது கண்டிப்பாக இல்லைங்க. அது ஒவ்வொரு ஏரியாலையும் ஆனால் நோண்டினாங்க. எதுக்கு நோண்டுறாங்க, என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் எதுக்காக நோண்டுறாங்க, அந்த கேள்வியும் யாரும் கேட்க முடியல. அதுக்கான விடையும் இது வரைக்கும் தெரில. ஆனால் இது வரைக்கும் நோண்டிக்கிட்டே தான் இருக்காங்க. அது என்ன நோண்டுறாங்கன்னு தான் தெரியல. இல்லைங்க, வேதனை. இது வந்து வேதனைன்ற எதனால் சொல்கிறேன்னா, மக்கள் ஒவ்வொருத்தரும் நான் பார்த்துட்டு இருக்கேன்ல, அதாவது நான் வந்து ஒரு நிறுவனம் வச்சுருக்கேன், நான் சம்பாதிச்சிருக்கேன், எனக்கு போதுங்க. நான் பயணிக்கும் போது என்னோட சொந்தங்களும் என் கீழே இருக்கவங்களும் நான் ஒவ்வொருத்தரையும் சந்திக்கிறேன்ல, அவங்கக்கிட்ட பார்க்கும்போது ஒரு வேதனையாக தான் தெரியுது. ஆனால் அந்த வாக்கு, இந்த எலெக்ஷன், இந்த தேர்தல்னு வரும்போது மட்டும் அவங்களோட முழு உழைப்பையும் இதில் செலுத்துகிறாங்க.
ஏன்னா அடுத்து நம்ம எப்படி சம்பாதிக்கலாம் தான் பார்க்குறாங்க தவிர்த்து மக்களோட போதையை இன்னைக்கு பிரச்சனையை தீர்க்கணும்னு அவங்களுக்கு நிலைமையே கிடையாதுங்க. இப்போ உள்ள அரசியலில் ஒவ்வொருத்தரும் நான் எப்படி சம்பாதிக்கலாம் தான் பார்க்குறாங்க. இப்போ ஒரு ஏரியாவில் வந்து ஒரு கவுன்சிலர் இருக்காரா, அந்த கவுன்சிலர் வந்து எப்படி நம்ம சம்பாரித்து எப்படி இவங்களை அடிமையாக வைக்கணும்னு தான் பார்க்குறாங்களே தவிர்த்து மக்களுக்கு எதுவுமே செய்யணுன்ற ஒரு இது கூட துளி அளவு கூட ஒரு சிந்தனை இல்லைங்க. இதான் உண்மை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.